இந்த வீடியோவின் கான்டென்ட் மிகவும் சுவாரஸ்யமான கண்டென்ட் ஆகும். அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்தில் வந்த பிறகு பல European நாடுகள் மற்றும் Middle Eastern நாடுகள் இவர்களுக்கு potential threat ஏற்பட்டது. அதன் யுக்ரைன் உடனான Ukraine Russia issue, Hamas, Egypt, Jordan போன்ற நாடுகளின் இஷ்யூ, ஈரானின் இஷ்யூ ஒவ்வொன்றையும் எடுத்து பாருங்கள். அப்போது அடுத்த கேள்வி, India-க்கு என்ன த்ரெட் ஏற்பட்டது? India-க்கும் த்ரெட் ஏற்பட்டது. அதாவது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, பேர்ன் சிங் மணிப்பூர் அவர் ராஜினாமா செய்வது. அவர் ராஜினாமா செய்வது பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதியில. இந்தியன் பிரைம் மினிஸ்டர் அமெரிக்காவுக்கு சென்றது, அதாவது பிரான்ஸ் வழியாக சென்றது. 12ஆம் தேதியில் அவர் அமெரிக்கால வந்து டொனால்ட் ட்ரம்பை சந்தித்தார். அப்பொழுது அதற்கு முன்பாக டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்தில் ஏறுவதற்கு முன்பும், அதாவது அவரின் இனாகிரேஷன் சடங்கிலும் இந்தியன் என்வாயாக Indian external affairs minister Jaishankar பங்கேற்றார். அது உங்களுக்கு தெரியும். அப்பொழுது அதற்குள் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன்ல வரவிருக்கும் நபர்களும் ட்ரம்ப்பும் நேரடியாக இந்தியன் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரை ஒரு விஷயத்தை டிமாண்ட் செய்தனர். மணிப்புரில் நீங்கள் சமாதானம் கொண்டு வர வேண்டும், யார் அதற்கு பொறுப்பு, அவரை தண்டிக்க வேண்டும், அவர் பவரில் இருக்கக்கூடாது. அதன் ஒரு பகுதியாக இந்தியன் பிரைம் மினிஸ்டர் பிரான்ஸ்க்கு சென்ற நேரத்திலே இந்தியாவின் ஹோம் மினிஸ்டர் அமித் ஷா பேர்ன் சிங்கை வரவழைத்து ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டார். நீங்கள் பேசிக்லி ஷாக்ட் ஆகிறீர்கள். அப்போது என்ன நடந்தது? அப்போது அதை பற்றி யாரும் பேசவில்லை. பின்னர் நான் பலரிடம் கேட்டு புரிந்து கொண்ட போது அது ட்ரம்பின் குழுவில் நிற்கும் சில ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி மெம்பர்ஸ், அதில் ஒன்று அல்லது இரண்டு மலையாளிகள் உள்ளனர். இந்த கும்பனத்துக்கரான் ஐ ஒன்று அல்லது இரண்டு ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியின் மிக உயர்ந்த லெவல்ல உள்ள லீடர்ஸ் ஆகும். இவர்களுடன் பேசிய போது அவர்கள் பலரிடம் கேட்டு புரிந்து கொண்டு கூறினார்கள், இது ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்தியா கவர்மெண்ட் கொடுத்த தாக்கீது, இந்த இன்சிடென்ட், அதாவது பேர்ன் சிங்கை மாற்ற வேண்டும். அதேபோல் இந்தியாவில் பல ஸ்டேட்ஸில் இந்த ஃபோர்ஸ்ஃபுல் கன்வர்ஷன் என்று கூறி பில்ஸ் பாஸ் செய்த ஸ்டேட்ஸ் உள்ளன, யூனியன் ஆஃப் இந்தியா அல்ல. இதன் பேரில் 1800க்கும் மேற்பட்ட வேரியஸ் கிறிஸ்டியன் மிஷனரிஸை பல ஜெயில்ஸில் அடைத்துள்ளனர். இந்தியாவில் உள்ள பல ஜெயில்ஸில், குறிப்பாக பிஜேபி ஆளும் ஸ்டேட்ஸில், யூபியில் இருந்தாலும் மத்திய பிரதேஷில் இருந்தாலும் பல ஸ்டேட்ஸில் இப்போது நடந்த இன்சிடென்ட் என்று கூறப்படுவது, கடந்த 2 வாரங்களில் இதற்குள் 700 பேருக்கும் மேல் போலீஸ் தான் அவர்களை வரவழைத்து ஜெயில்ஸில் இருந்து விடுவித்தனர். பின்னர் கவர்மெண்ட் அங்குள்ள ஸ்டேட் பல ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் மற்றும் போலீஸ்க்கு கூறியுள்ளது, ஹோம் டிபார்ட்மெண்ட் கொடுத்துள்ள டைரக்டிவ், இந்த கேசஸ் எதையும் ஃபர்தர் எடுக்கக்கூடாது, பிரச்சனை எஸ்கலேட் செய்யும் சாத்தியம் உள்ளது. ட்ரம்ப்க்கு இன்ட்ரெஸ்ட் உள்ள விஷயம். இன்சிடென்ட் இங்கிருந்து எங்கே போனது? அதே போல ஹோம் மினிஸ்ட்ரி கொடுத்துள்ள தாக்கீது, அதாவது பல ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் கொடுத்துள்ள தாக்கீது, இது போன்ற ஃபோர்ஸ்ஃபுல் கன்வர்ஷன் இந்த இன்சிடென்ட் கேசஸ் எடுக்கக்கூடாது. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அகத்தில் நிற்கும் அந்த முறையில் மட்டுமே, அதாவது அந்த லாஸ் மட்டுமே பின்பற்றி மட்டுமே கேசஸ் எடுக்க வேண்டும். பொய் கேசஸ் எடுக்கக்கூடாது. பின்னர் நடந்த நிகழ்வுகளை பார்ப்போம். ஏறக்குறைய 700க்கும் மேற்பட்ட கேசஸ் எடுக்கப்பட்டன. பாஜ்ரங் டால் மற்றும் பிற சங் பரிவார் குரூப்ஸ்க்கு எதிராக என்ன கேசஸ் எடுக்கப்பட்டன? அதாவது ட்ரம்ப் கூறிய ஒரு இன்சிடென்ட் உள்ளது. இவர்களை அட்டாக் செய்து விட்டதாக ரிப்போர்ட்ஸ் வந்துள்ளன. இவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை. இந்தியன் லாவை பின்பற்றி வாழ்பவர்கள். இவர்களை அட்டாக் செய்துள்ளனர். இவர்களின் சர்ச்சஸை தாக்கியுள்ளனர். இவர்கள் வழிபடும் இடங்களில் தாக்குதல்கள் நடந்துள்ளன. சாலைகளில், பஸ் ஸ்டாண்ட்ஸில், ரயில்வே ஸ்டேஷன்ஸில் இவர்களை அட்டாக் செய்துள்ளனர். இவர்களுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்க வேண்டும். பல கேசஸ் வெவ்வேறு ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் கடந்த 2 வாரங்களில் எடுத்துள்ளன. அதாவது சங் பரிவாரின் பலர் ஆன்டி கிறிஸ்டியன் மூவ்மெண்ட்ஸை நடத்தியுள்ளனர். அவர்களுக்கு எதிராக கேசஸ் எடுக்கப்பட்டுள்ளன. அதாவது மோடி கவர்மெண்ட் சிக்கலில் சிக்கியுள்ளது. பின்னர் கொடுக்கப்பட்ட ஒரு டைரக்டிவ் உள்ளது. அதாவது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனின் அகத்தில் நிற்கும் இந்தியன் லாஸை பின்பற்றி இங்கு எல்லா முறைகளிலும் உங்களால் மதமாற்றம் செய்ய முடியும். நீங்கள் எதுவும் சொல்லலாம். அதன் பேரில் போலீஸ் பொய் கேசஸ் எடுக்கக்கூடாது. இதன் பேரில் நடந்த இன்சிடென்ட் என்ன? கடந்த 2 அல்லது 3 வாரங்களில் இந்த கேசஸ் எடுத்ததன் விளைவாக தொடர்ந்து கிறிஸ்டியன் மிஷனரிஸை தாக்கியவர்கள் மூழ்கி போய் பயந்து விட்டனர். இது நான் அறிந்த ரிப்போர்ட். என்றால் நான் யூபியில் உள்ள ஒரு சீனியர் ஆஃபீஸரை அல்லது ஹோம் மினிஸ்ட்ரியில் பணிபுரியும் ஒரு டிபார்ட்மெண்டில் பணிபுரியும் சீனியர் ஆஃபீஸரை கேட்டபோது அவர் கூறினார், இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டின் ஹோம் மினிஸ்ட்ரியிலிருந்து ஸ்ட்ரிக்ட் ஆர்டர். எந்த காரணத்திற்காகவும் இது போன்ற பொய் கேசஸ் எடுக்கக்கூடாது. இது போன்று இங்கு சர்ச்சஸ் அல்லது வர்ஷிப் சென்டர்ஸை தாக்கக்கூடாது. என்றால் இது போன்ற இன்சிடென்ட்ஸ் நடக்கும்போது இது குளோபல் ப்ராப்ளம் ஆகும். இந்தியான் இமேஜ் மற்றும் பிரைம் மினிஸ்டரின் இமேஜை பாதிக்கும். அதே போல ட்ரம்ப் அதிகாரத்தில் இருக்கிறார். நாளை எதையாவது கூறினால் ப்ராப்ளம் ஆகிவிட்டால் இது கையிலிருந்து கைப்பிடித்து நிற்கும் இஷ்யூ அல்ல. அதாவது மீண்டும் நான் கூறுகிறேன், ட்ரம்பின் ஒரு இன்சிடென்ட் உள்ளது. நான் முன்பே பல வீடியோஸில் கூறியுள்ளேன். ட்ரம்ப் ஒரு ஹார்ட் கோர் கிறிஸ்டியன். அவர் வந்த பிறகு அமெரிக்காவில் பாஸ் செய்த ஒரு பில் உங்களுக்கு தெரியும். பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தபோது கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு எதிராக, ஃபெய்த்க்கு எதிராக பல லாஸ் கொண்டு வந்தது. பல இன்ஸ்டிடியூஷன்ஸை அழித்தது. அதற்கு எதிராக எக்ஸிகியூட்டிவ் ஆர்டரில் அதை மாற்றி கிறிஸ்டியன் ஃபெய்த்தை அட்டாக் செய்யும் ஒரு கிரைமாக மாற்றியது. சில சமயங்களில் அமெரிக்கா ஹிஸ்டரியில் முதல் முறையாக இது போன்ற ஒரு லா கொண்டு வரப்படுகிறது. அப்போது அது போன்ற ஒரு மாற்றத்தை செய்தவர், அது ஒரு விஷயம். இது ட்ரம்ப் கொண்டு வந்திருந்தால் அது குளோபல் அட்டென்ஷன் பெறும் இஷ்யூ. அது அப்படி கொண்டு வந்திருந்தால் அது பேசிக்கலி இந்தியாவுக்கும் பொருந்தும். ஏன்னால் அவங்க கூறும் ஒரு இன்சிடென்ட் உள்ளது. ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனில் சில சீனியர் இண்டிவிஜுவல்ஸ் கூறும் இன்சிடென்ட் உள்ளது. அமெரிக்காவில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் மற்றும் ஹிந்து மூவ்மெண்ட்ஸ் பல உள்ளன.
இப்போது ஆர்எஸ்எஸ்க்கு மிகவும் சப்போர்ட்டிவாக நிற்கும் அமெரிக்காவில் சிகாகோவில் உள்ள இந்த ஆர்எஸ்எஸ் மூவ்மெண்ட்ஸ் தான் சங் பரிவார் மூவ்மெண்ட். அவை அனைத்தும் ட்ரம்ப்பை சப்போர்ட் செய்பவர்கள், அவை ரைட் விங்கை சப்போர்ட் செய்பவர்கள். அவர்களிடமும் கேட்டார்கள், ட்ரம்ப் அதாவது இந்தியாவுக்கு இந்தியாவில் உங்கள் சங் பரிவார் மற்றும் ஆர்எஸ்எஸ்க்கு இந்த விஷயங்களை கூறுங்கள். உங்களுக்கு இங்கு ஃபுல் ஃப்ரீடம் உள்ளது, நாங்கள் கொடுத்துள்ளோம், உங்களுக்கு ஜாப்ஸ் உள்ளன, பிஸ்னஸ் உள்ளன, மற்றவை அனைத்தும் உள்ளன, உங்கள் ஃபெய்த் உள்ளது, உங்கள் வர்ஷிப் பிளேசஸ் உள்ளன, அவற்றை நாங்கள் பாதுகாக்கிறோம். ஏன் கிறிஸ்டியன் ஃபெய்த்தில் உள்ளவர்களை நீங்கள் பாதுகாக்க முடியாது? அப்போது இந்த கேள்விகள் முட்டுப்பாடாகிவிட்டன. இது அங்கு உள்ள சிகாகோவில் உள்ள இந்த ஆர்எஸ்எஸ் மற்றும் சங் பரிவார் குரூப்ஸ் தான் இந்தியாவில் உள்ள அவர்களின் பல செக்மெண்ட்ஸில் உள்ள இண்டிவிஜுவல்ஸ்க்கு இந்த இன்ஃபர்மேஷன் அறிவிக்கப்பட்டது. ஏனென்றால் இந்த இன்சிடென்ட் மிகவும் சீரியஸ். ட்ரம்ப் பர்சனலி இதை கேர் எடுத்துக்கொள்கிறார். இதன் பேரில் பேர்ன்சிங்கை மாற்றியது. இதன் பேரில் ஜெயிலில் ஏறக்குறைய 10,800 கிறிஸ்டியன் பாஸ்டர்ஸை அரெஸ்ட் செய்து ஜெயிலில் வைத்தவர்களை திடீரென்று விடுவித்தனர். கேஸ் இல்லை என்று கூறினர். அதாவது போலீஸ் ரிமாண்டில் இருந்தவர்கள். அவர்களிடம் போலீஸ் கூறியது, உங்களுக்கு எதிராக கேஸ் இல்லை, நீங்கள் போகலாம். பின்னர் அவர்களிடம் ஒரு அப்ளிகேஷன் வாங்கி யார் அட்டாக் செய்தார்கள் என்று அவர்களுக்கு எதிராக கேசஸ் எடுத்தனர். இது சத்தீஸ்கரில் நடந்தது, மத்திய பிரதேசில் நடந்தது, யூபியில் நடந்தது, ஹரியானாவில் நடந்தது, பல பகுதிகளில் ஹிமாச்சலில் நடந்தது, உத்தரகண்டில் நடந்தது. நேரடியாக ரிவர்ஸ் ஆகிவிட்டது. பின்னர் இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தான் இந்த மிஷினரிஸ் மற்றும் பாஸ்டர்ஸ்க்கு கூறினர், உங்களுக்கு எந்த ஹராஸ்மெண்ட்டும் நாங்கள் செய்ய மாட்டோம், யாராவது எந்த விதத்திலும் ஹராஸ்மெண்ட் செய்தால் எமர்ஜென்சி நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் யூபி ஸ்டேட் ஹோம் டிபார்ட்மெண்ட் ஒரு ஷேடோ போலீஸை டிப்ளாய் செய்துள்ளது. இது போன்ற அட்டாக் நடந்தால் அதை முழுமையாக அறிய வேண்டும், அவர்களை ப்ரொடெக்ட் செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை, காட்டவில்லை. ஏனென்றால் இது மிகவும் கடுமையான முறையில் எஸ்கலேட் செய்யப்பட்டது. பல இந்தியன் ஸ்டேட்ஸில் உங்களுக்கு தெரியும் மணிப்பூரில் என்ன நடந்தது. அங்கும் கூட குறிப்பிட்ட வார்னிங் தான் கவர்னர் கொடுத்துள்ளாரு. நீங்க கேட்டிருப்பீங்க, அந்த ஸ்டேட்மெண்ட்ல எந்த காரணத்துக்காகவும் அங்கு வயலன்ஸ் நடக்க முடியாது, அங்கு மைனாரிட்டி கம்யூனிட்டியை துன்புறுத்த முடியாது. கிறிஸ்டியன் கம்யூனிட்டியை எந்த டெம்பிள்ஸ் அல்லது வர்ஷிப் சென்டர்ஸை அழித்திருந்தாலும் அதை கவர்மெண்ட் கட்டி கொடுக்கும். குறிப்பிட்ட வார்னிங் தான் கொடுக்கப்படுகிறது. இதன் ஒரு இன்சிடென்ட் உள்ளது, அது ட்ரம்ப்பை பயமுறுத்தியது. ஏனென்றால் அமெரிக்காவில் உள்ளது போல இஷ்டம் போல் ஹிந்துஸ், இந்தியாக்காரர்கள் இந்த பங்களாதேஷில் உள்ள ஹிந்துஸ்க்கு எதிராக அட்டாக் நடந்தபோது ட்ரம்ப் தான் முன்னால் நின்று கொடுத்தார். ட்ரம்ப் வந்த பிறகு முதலில் சிந்தித்து பாருங்கள். முதலில் எய்ட் முழுவதும் கட் செய்த பங்களாதேஷை எடுத்துக்கொண்டார். அங்கு ஹிந்துஸை அட்டாக் செய்தார்கள். அப்போது ட்ரம்ப் கேட்ட கேள்வி உள்ளது, அங்கு ஹிந்துஸை ப்ரொடெக்ட் செய்ய நாங்கள் அமெரிக்கன்ஸ் முன்னால் இருக்கிறோம், ஆனால் ஏன் இந்தியாவில் உள்ள கிறிஸ்டியன்ஸை ப்ரொடெக்ட் செய்ய இங்குள்ள ஹிந்துஸ் மற்றும் பிரைம் மினிஸ்டர் பிஜேபி RSS முன்னால் வரவில்லை? கேள்விக்கு ரெலவன்ஸ் உள்ளது. அப்போது இதற்கு பதில் கொடுப்பதன் ஒரு பகுதியாக இந்தியன் பிரைம் மினிஸ்டர் போகிறார். பிரேன் சிங் ஐ மாற்றுவது. பின்னர் இந்தியா முழுவதும் இதை கிராக் டவுன் செய்தது. Anti Christian movement, Sangh Parivar, Bajrang Dal போன்ற பல இன்சிடென்ட்ஸ் பல மிகவும் ஆக்டிவாக இருந்தன. உங்களுக்கு நினைவு இருக்கும், இந்த பசுவுடன் தொடர்புடைய முஸ்லிம்ஸை அட்டாக் செய்த இன்சிடென்ட். முதலில் இது ஒரு பெரிய சாஃப்டாக போயிற்று. பின்னர் மோடி கவர்மெண்ட் தலையிட்டு ஸ்டேட் ஹோம் மினிஸ்ட்ரிஸை கொண்டு ஸ்ட்ராங் ஆக்ஷன் எடுத்தது. நீங்கள் ஒரு பசுவின் இஷ்யூவை கூட கேட்க முடியாது, அதை கவர்மெண்ட் கிராக் டவுன் செய்தது. அதேபோல் கடந்த 10-20 நாட்களில் சங் பரிவாரன் பலர், இதற்குள் பல வில்லன்ஸ் மற்றும் கூண்டாஸ் இந்த இன்சிடென்ட்ல அவர்கள் அனைவரையும் 700-800 பேரை அரெஸ்ட் செய்ததாக கூறப்படுகிறது. இது ஒரு சிறிய இன்சிடென்ட் அல்ல. 2 வாரங்களில் இது போன்று பல ஃபேக் கேசஸ் போலீஸ் எடுத்துள்ளனர். என்றால் அவர்களின் பிரஷர் காரணமாக பிஜேபி பல இடங்களில் ஆளுகிறது, அந்த கேசஸை டிராப் செய்தது. பின்னர் இப்போது ஜெயிலில் கிடக்கும் அவர்களின் ரிலேட்டிவ்ஸை போலீஸ் கூறியது, எவ்வளவு விரைவில் அவர்களை விடுவிக்க முடியும், ஒரு இஷ்யூ உருவாக்க வேண்டாம், ஏனென்றால் இஷ்யூ உருவானால் இந்தியா நிலை இன்டர்நேஷனல் லெவல்ல சிக்கலாகும். விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். ட்ரம்ப் ஆக்டிவாக உள்ளார். அதாவது ட்ரம்ப் கூறும் ஒரு இன்சிடென்ட் உள்ளது. இந்தியா ஒரு செக்யுலர் நேஷன், அனைவரையும் உள்ளடக்கிய நேஷன். ஒவ்வொரு இந்தியனையும் ஹிந்துஸையும் ப்ரொடெக்ட் செய்ய அமெரிக்கா என்ற நேஷன் மற்றும் ரிப்பப்ளிகன் பார்ட்டி ட்ரம்ப் கூறுவார்கள் தயாராக உள்ளோம். இது இங்குள்ள ரிப்பப்ளிகன் பார்ட்டியின் ஒருவர் கூறிய இன்சிடென்ட். ஏனென்றால் அங்குள்ள ஹிந்து ஆர்கனைசேஷன்ஸ் ஐ அழைத்து கூறிய இன்சிடென்ட். அவர்கள் அனைவரும் ட்ரம்ப்பை சப்போர்ட் செய்தவர்கள். அப்போது ஏன் இந்த கிறிஸ்டியன் பிரதர்ஸை நீங்கள் சப்போர்ட் செய்யலை? அவர்களை சப்போர்ட் செய்யவில்லை. ஏன் அவர்களை ப்ரொடெக்ட் செய்யவில்லை? ஏன் அவர்களின் ஆசெட்ஸை அட்டாக் செய்கிறார்கள்? அவர்களை பிசிக்கலி துன்புறுத்துகிறார்கள், அவர்களை கொல்ல முயற்சிக்கிறார்கள். அவர்கள் பப்ளிக்ல நடக்க உங்களால் அனுமதிக்க முடியவில்லை. அவர்களின் வர்ஷிப் பிளேசஸை அட்டாக் செய்கிறீர்கள். அது அக்செப்டபிள் அல்ல. அதனால்தான் மோடி கவர்மெண்ட் மிகவும் ப்ரோஆக்டிவாக விஷயங்களை மிகவும் அழகாக முன்னேற்றியது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஏனென்றால் இவ்வளவு நாட்களாக இந்த கிறிஸ்டியன்ஸ்க்கு எதிரான அட்டாக்ஸ் மிகவும் குறைந்துள்ளன.
சத்தீஸ்கரில் போலீஸ் உள்ளே நுழைந்து பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ் உட்பட பலரை ஒன்று பிடித்து உள்ளே வைத்தனர். அதாவது விஷயங்களை ஒரு விஷயம் சொல்லலாம். ட்ரம்ப்பை எல்லோரும் பயப்படுகிறார்கள். ஏனென்றால் ட்ரம்ப் அப்படி ஒரு மனிதர். பின்னர் ட்ரம்ப் அண்ட் கிறிஸ்டியானிட்டி ஒரு அஃபெக்ஷன். அவர்தானே கூறுகிறார், காட் தான் என்னை இங்கே வைத்துள்ளார் அமெரிக்கன் பிரசிடென்ட்டாக, அதனால எனக்கு பல விஷயங்களை நிறைவேற்ற வேண்டும், அதன் ஒரு பகுதியாக தான் நான் இங்கே இருக்கிறேன். வரலாற்றில் முதல் முறையாக ஒயிட் ஹவுஸில் ஒரு ஸ்பிரிச்சுவல் அட்வைசர் ஒரு உமன் நியமிக்கப்பட்டுள்ளார். ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம பார்க்கும்போது இந்தியாவில் இதுக்கு ஒரு முடிவு ஏற்படுகிறது. என்றால் ட்ரம்ப் அங்கு இருக்கிறார். எந்த காரணத்திற்காகவும் இந்த மாதிரியான போக்கி ட்ரம்ப் ஒப்புக்கொள்ள மாட்டார். ஏனென்றால் பைடன் போல் அல்ல, ட்ரம்ப் இந்த விஷயத்தில் மிகவும் ஸ்ட்ராங். எந்த காரணத்திற்காகவும் வயலன்ஸ் ப்ரோக்ராம்ஸில் எதுவும் ட்ரம்ப் விழமாட்டார். அந்த விஷயத்தை மிகவும் உறுதியாக சொல்லலாம். இந்தியாவில் கடந்த சில நாட்களாக உள்ள டெவலப்மெண்ட் மற்றும் மணிப்பூர் சீஃப் மினிஸ்டரை மாற்றியது, ஒவ்வொரு ஸ்டேட்டில் உள்ள பிஜேபியின் ஹோம் மினிஸ்ட்ரி, அங்குள்ள போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மிகவும் ஆக்டிவாக நடந்து கொள்வதை பார்க்கும்போது ட்ரம்ப் எஃபெக்ட் இந்தியாவில் உள்ளது.